அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் நேற்றைய தினம் அவர்கள் இருவருக்கும் அமெரிக்காவில் நுழைவதற்கு தடை விதித்தது. அவர்களுக்கு மாத்திரமன்றி அவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இத்தடை அமுலாகின்றது. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் மற்றும் மனித உரிமைகள் தினத்தை அடிப்படையாக வைத்து அமெரிக்கா பல நாடுகளின் நபர்களை இலக்கு வைத்து இந்த தடையை விதித்தது. அதன் கீழ் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் ஊழல் மற்றும் மனித உரிமை மீறல்களுடன் தொடர்புடைய பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் கபில சந்திரசேன மற்றும் உதயங்க வீரதுங்க உள்ளிட்ட மேலும் பதினான்கு பேரின் பெயர்கள் உள்ளடக்கம். ஸ்ரீலங்கன் விமான நிறுவன முன்னாள் நிறைவேற்று பணிப்பாளர் கபில சந்திரசேன இலங்கைக்கு ஏர்பஸ் விமானத்தை கொள்வனவு செய்யும் போது சந்தை பெறுமதியை விட அதிக பெறுமதியில் அதனை கொள்வனவு செய்ய உறுதிப்படுத்துவதற்கு கையொப்பமிட்டு லஞ்சம் பெற்றுக் கொண்டதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் குற்றம் சுமத்தியுள்ளது. அதேபோல் ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க இலங்கை விமானப்படைக்கு மிக் விமானங்களை கொள்வனவு செய்யும் போது ஊழல் மிகு வேலை திட்டத்தின் ஊடாக நன்மை அடைந்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ தற்போதைய அரசாங்கம் மோசடிக்காரர்களை பாதுகாக்காது என்பதுடன் வலுவாக சட்டம் அமுல்படுத்தப்படும் என குறிப்பிட்டார்.
අපි ජනතාවට පොරොන්දු වුණා මෙවැනි ආකාරයේ දූෂණයට එරෙහිව නීතිය ක්‍රියාත්මක කරනවා කියලා.
இவ்வாறான மோசடிக்காரர்களுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்துவோம் என நாம் மக்களுக்கு உறுதியளித்தோம்.
ඒ අනුව අපි කටයුතු කරමින් යනවා. මේ දූෂණ වලට සම්බන්ධ අයගේ ඝෝෂාවට යට වෙන්නේ නැහැ.
அதற்காக நாம் செயல்பட்டு வருகின்றோம். இந்த மோசடியுடன் தொடர்புடையவர்களின் கூச்சலுக்கு நாம் அடிபணிய மாட்டோம்.
පහුගිය කාලේදී කෝ අපි නඩු දැම්මද, කෝ හොරු ඇල්ලුවද, කොයි උසාවි නඩු දැම්ම වගේ දේවල් මේගොල්ලෝ අහනවා.
எமக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்தீர்களா?
දැන් නාමල් රාජපක්ෂ ඇතුළු ඒ කණ්ඩායමට ඕනනම් මේ තීන්දුවත් එක්කත් අහන්න පුළුවන් මේ මොකද මේ වෙන්නේ කියලා.
விசாரணை செய்தீர்களா? எங்கே நீங்கள் கூறிய விசாரணை என்று கடந்த காலங்களில் இவர்கள் கேள்வி எழுப்பினர். நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினருக்கு இதோ இந்த தீர்மானத்தினூடாக என்ன நடக்கிறது என்பது புரியும்.
අපේ රජය ප්‍රමාණවත් කාලයක් ලබා ගනිමින් නිසි පරිදි විමර්ශනය කරලා මේ නීතිමය ක්‍රියාමාර්ග ගන්නවා.
எமது அரசாங்கம் போதுமான காலத்தை எடுத்துக்கொண்டு உரிய முறையில் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கும்.
මේ කරුණු වලින් ඔප්පු වෙමින් යන්නේ ඇත්තටම මිග් යානා ගනුදෙනුව සහ මේ කියන මේ එයාබස් ගනුදෙනුව සම්බන්ධයෙන් මේ අදාළ පුද්ගලයින්ද නීති ක්‍රියාත්මක කිරීමේදී ලංකාවේ රජයටත් මේක පහසුවක් වේවි.
மிக் விமான கொடுக்கல் வாங்கல், ஏர்பஸ் இறக்குமதி தொடர்பிலான விசாரணையில் இப்போது வெளிவந்துள்ள இந்த நடவடிக்கை இலங்கை அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய சக்தியாக அமையும்.
මොකද මේ සමහර ගනුදෙනු සිද්ධ වෙලා තිබෙන්නේ අපේ සීමා ඇතුලේ නෙමෙයි, ජාත්‍යන්තර මට්ටමේ.
சில கொடுக்கல் வாங்கல் எமது எல்லைக்குள் இடம்பெறவில்லை, அது சர்வதேச மட்டத்தில் இடம்பெற்றுள்ளது.
ඉතින් ඒ රටවල සහායත් යමට ලබා දේවි. මේ තීන්දුව මම හිතනවා ලංකාවේ දූෂණ වැළැක්වීමේ ක්‍රියාවලියට සහ මේ දූෂිතයන් දඬුවම් කිරීමේ ක්‍රියාවලියට උත්තේජනයක් සහ සහයෝගයක් ලබා දේවි කියලා.
எனவே அந்த நாடுகளும் எமக்கு ஒத்துழைப்பு வழங்குவார்கள். இந்த தீர்மானம் இலங்கையின் ஊழல் ஒழிப்பு செயல்பாட்டுக்கும் மோசடிக்காரர்களை தண்டிப்பதற்குமான செயல்பாட்டுக்கும் உத்வேகத்தையும் ஒத்துழைப்பையும் வழங்கும் என்று நினைக்கின்றோம்.
ඉතින් මේකෙන් ඔප්පු වෙන්නේ මේ දූෂිතයන් ලෝක පරිමාණයෙන්ම මේ කටයුතු සිද්ධ කරලා තියෙනවා කියන එක තමයි.
இதனூடாக இவர்கள் உலகளவில் மோசடிகளை செய்துள்ளார்கள் என்பது தெளிவாகின்றது.
අපි රජයක් හැටියට ශක්තිමත් මේ නීති ක්‍රියාත්මක කරනවා.
கடந்த காலங்களில் இவர்களை சரியானவர்கள் என்று நிரூபிக்க முயன்றவர்களுக்கு அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சிறந்த பதிலை வழங்கியுள்ளது.
පහුගිය කාලෙදී මේ අය නිවැරදි කරගන්න උත්සාහ කරපු අයට මම හිතනවා ඇමරිකා රාජ්‍ය දෙපාර්තමේන්තුව පැත්තෙන් හොඳ පණිවිඩයක් ලබා දීලා තියෙනවා.
எந்தவொரு ஊழல் மோசடிக்காரர்களை பாதுகாப்பதற்கான தேவை எமக்கில்லை.
අපිට අවශ්‍ය නැහැ කිසිම ආකාරයක වංචනිකයෙක් දූෂිතයෙක් ආරක්ෂා කරන්න.
ஃபைல்களை மறைக்குமாறு நாம் யாருக்கும் ஆலோசனை வழங்க மாட்டோம்.
අපි කිසිවෙකුට උපදෙස් ලබා දෙන්නේ නැහැ ෆයිල් යට ගහන්න.
விரைவில் மக்கள் எதிர்பார்க்கும் வகையில் இந்த நடவடிக்கையை முன்னெடுப்போம்.
අපිට ඕනකම තියෙන්නේ කඩිනමින් ජනතාව බලාපොරොත්තු වෙන ආකාරයට මේ කටයුතු සිද්ධ කරන්න.